Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய 21ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. கொஞ்சம் நாளை நாள் ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த கிழமையில வருது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் அக்னி நட்சத்திரமானது ஆரம்பமாக போகுது. ஸோ நாளைய இந்த சனிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசியுடைய சிறப்பையும், நாளை நாள் பெருமாளுக்கு உகந்த பரிகாரம் செய்தால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சனிக்கிழமை ஏகாதசியுடைய மகிமையையும் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதங்களில் மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12 மாதங்கள் வந்து வரும். இதில் அனைத்து மாதங்களுமே சில சிறப்புகளை வந்து கொண்டிருக்கும். இவற்றில் சித்திர மாதமே தமிழ் வருடத்தின் முதல் மாதமாக வருகிறது. இந்த சித்திர மாதத்தில் இறை வழிபாட்டுக்குரிய பல சிறப்புமிக்க தினங்களும் வரும். அதில் பெருமாள் வழிபாட்டுக்குரிய சித்திர மாத வளர்பிறை ஏகாதசி விரதமானது நாளை நாள் வருதுங்க. நாளைய இந்த ஏகாதசி விரதம் மற்றும் வழிபாட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். சித்திர மாதத்தில் வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய ஏகாதசி காமத ஏகாதசி எனப்படும். புராணங்கள் படி லலிதன் என்ற கந்தர்வன் ஒரு சாபத்தின் காரணமாக ராட்சசனாக மாறினான். அவனது மனைவியான லலித்தை சித்திர மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த காமத ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்து பெருமாளுடைய அருளால் கணவனுடைய சாபம் நீங்க செய்தால், ஸோ நீங்கள் விரும்பியதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய விரதமாக இது இருக்கும் என்ற வரத்தையும் பெற்றாள். எனவே மிகுந்த நம்பிக்கையோடு இந்த விரதம் இருப்பவர்களுக்கு நன்மைகள் பல ஏற்படும் என்பது பெரியவர்களுடைய வாக்காக இருந்துட்டுருக்கு. இந்த சித்திர மாத வளர்பிறை ஏகாதசி தினமான நாளை ஒரு நாள் சனிக்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்து விடுங்க. அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்யுங்க. பெருமாளை வழிபாடு செய்ததுக்கு பின்பு வீட்டிற்கு வந்து பெருமாள் படத்திற்கு பூக்களை சாத்துங்க, தீபம் ஏற்றுங்க. உடல்நிலை நன்கு உள்ளவர்கள் நாளை தினத்தில் காலை முதல் மாலை வரையும் எதுவும் உண்ணாமல் விரதம் இருங்க. துளசி இலைகள் ஊற வைத்த நீரை மட்டும் அருந்தி விரதம் இருங்க.
நாளை நாள் முழுவதும் பெருமாளுக்குரிய மந்திரங்கள், விஷ்ணு புராணம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்றவற்றை பாராயணம் செய்கிறது நல்லது, இல்லை கேட்கறது நல்லது. மாலையில் திரும்ப பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பின்பு வீட்டிற்கு திரும்பி பால் பழம் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். இப்படி நாளை ஒரு நாள் நீங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் தவிக்கக்கூடிய உங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்கும். குடும்ப பொருளாதார நிலை உயரும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இதை செய்து பாருங்கள். அதே போல் நாளை நாள் சனிக்கிழமை வரக்கூடிய ஏகாதசிங்க. இது பெருமாளுக்குரிய ஒரு சிறப்பான ஒரு ஏகாதசி என்று சொல்லலாம். 10 வருடத்துக்கு பிறகு இந்த கிரக அமைப்புகளோடு நாளைய ஏகாதசியானது வருதுங்க. ஸோ நாளைய இந்த ஏகாதசியில் நாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு உகந்த ஒரு சில பரிகாரங்களும் செய்யணுங்க. அந்த பரிகாரங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதையும் தெரிஞ்சு இந்த வழிபாடு விரதம் செய்ய முடியாதவங்க பரிகாரம் மட்டுமாவது செய்யுங்க. பரிகாரம் செய்கிறதுனால கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். மெயினாக நம்மளுடைய ப்ராப்ளங்கள் எல்லாமே சால்வ் ஆகும். அதனால் பரிகாரம் என்னங்கிறத இப்போ சொல்கிறேன், அந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் அக்னி நட்சத்திரம் வேற ஸ்டார்ட் ஆகுதுங்க. அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிறதுனால இனி வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இனி நீங்கள் வெளியே போகும்போது நிறைய தண்ணிகளை குடிச்சிட்டு போங்க. வெளியே போகிறத முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிக்கோங்க. போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் கொடை எடுத்துகிட்டு போங்க. வெயிலில் ரொம்ப மாட்டிக்காதீங்க. அக்னி நட்சத்திரம் வர்றதுனால ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்குமே நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அக்னி நட்சத்திரம் இந்த டைம் வந்து கவனமாக இருந்துக்குங்க. சரி வாங்க, இப்போ நாளை நாள் இந்த ஏகாதசியில் பெருமாளுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். சங்கடம் தரக்கூடிய கடன் தீர நாளைய சனிக்கிழமை பெருமாளுக்கு இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு சங்கடம் தரக்கூடிய கடன் தீரும். ஸோ எப்படி தீரும், அதுக்கு என்ன பரிகாரங்கிறத வாங்க பார்க்கலாம். நீங்கள் யாருக்காவது கடனை சீக்கிரம் திருப்பி கொடுக்கணும், நெருக்கடியான சூழ்நிலையில் சிக்கி இருக்கிறோம் என்றாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அல்லது யாருக்கோ நீங்கள் கடன் கொடுத்துட்டீங்க, அந்த பணத்தை வசூல் செய்து அந்த பணத்தின் மூலம் உங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். மொத்தத்தில் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். பணம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு மோசடியில் நீங்கள் சிக்கிட்டீங்க, அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்றாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நியாயம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் வழிபாடு உடனடியாக பலனை கொடுக்கும். பணப்பிரச்சனை தீர்க்கறதுக்கு உண்டான சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இது முன்னோர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்து பலன் அடைஞ்சிருக்காங்க, அவங்க சொன்ன பரிகாரம். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் நாளைய சனிக்கிழமை இதை செய்து பாருங்கள். கடன் சுமை நீங்கள் பெருமாள் வழிபாடு என்ன செய்யணுங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் நோட் பண்ணி நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாக சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்தால் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று நார்மலாகவே ஒரு வார்த்தை இருக்குது. நாளை நாள் ஏகாதசியும் சேர்ந்து வந்திருக்கு, அதுவும் இந்த சனிக்கிழமை. அப்போ நாம் நாளை நாள் செல்றது ரொம்ப செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும். அதிலும் குறிப்பாக சனிக்கிழமை சந்திரஹோரையான நாளை நாள் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்தால் கடன் பிரச்சனை இருக்கிறது எல்லாமே வந்து தீரும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். சனிக்கிழமை சந்திரஹோரை அப்படிங்கிறது நீங்கள் காலாண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஹோரையில் பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாள் கோவிலுக்கு நாளை நாள் போகிறது முக்கியம் கிடையாது. பெருமாள் கோவிலுக்கு போகும்போது கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தாமரைப்பூ அப்படி இல்லைன்னா மல்லிப்பூ, இந்த ரெண்டு பூவில் ஏதாவது ஒரு பூவை கட்டி அதை வந்து கொண்டு போய் பெருமாளுடைய கழுத்தில் வந்து போடணுங்க. ஸோ நாளை நாள் இதுதாங்க சந்திரஹோரையில் செய்ய வேண்டிய பரிகாரம். தாமரை பூவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1, 3, 5 என்ற கணக்கில் பெருமாள் கோவிலுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். மொட்டாக இருக்கக்கூடிய மல்லிப்பூவை வாங்கி மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு சாத்தலாம். ஸோ ரெண்டில் எது நாளை நாள் செய்தாலும் உங்களுக்கான பண பிரச்சனை உடனே தீரும். இது ரெண்டில் உங்களுக்கு ரெண்டுமே கிடைச்சதுனாலும் ரெண்டு பூவையும் ஒன்றாக கிடைத்தாலும் சரி, எடுத்துட்டு போய் பெருமாளுடைய கழுத்தில் போடுங்க. அல்லது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் கிடைத்தாலும் ஒரு பூ கிடைக்கிறத வைத்து கொண்டு போய் சுவாமிக்கு கொடுங்க. மொத்தத்தில் நாளை நாள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய பலவிதமான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். நாளை நாள் சனிக்கிழமை மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை சந்திரஹோரை இருக்குங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற போது கரெக்டாக பலன் கிடைக்கும். அந்த நேரத்தில் நான் சொன்ன இந்த மாலையை கொடுத்தீங்கன்னா பலன் கிடைக்கும். அந்த நேரம் முடியல அப்படிங்கிறவங்க சனிக்கிழமை அதே நாளை நாள் இரவு 7 மணிலேருந்து 8 மணி வரையும் சந்திரஹோரை இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த நேரத்தில் கோவிலுக்கு போய் செய்ய வேண்டியதை செய்திருங்க. ஹோர அட்டவணையை பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த ஹோரைகளுடைய கணக்கு தெளிவாக புரியும். ஸோ நம்பிக்கை உள்ளவர்கள் ஒரு முறை இந்த பரிகாரத்தை நாலு நாள் செய்து பாருங்கள். தீராத பண கஷ்டத்திற்கு நிச்சயம் பெருமாள் ஒரு விமோசனத்தை காட்டி கொடுப்பாரு. அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் இந்த பரிகாரம். சரி, இந்த பரிகாரம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதோடு சேர்த்து இன்னொரு அரிதான ஆன்மீக சார்ந்த தாள்களையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்க. சொந்த பந்தங்களிடம் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் என்ன செய்வது? வெளியாட்களிடம் கடன் வாங்கினால் அது வேற, ஆனால் சொந்த பந்தங்களிடம் கடன் வாங்கினால் அதில் வரக்கூடிய பிரச்சனை வேற. இக்கட்டான சூழ்நிலையில் உங்கள் பணம் உங்கள் அண்ணன் தம்பிக்கிட்ட அல்லது அக்கா தங்கைகளோட சிக்கியிருந்தாலோ அல்லது நில சம்பந்தப்பட்ட தகராறுகள் சொந்த பந்தங்களோடு இருந்தாலும் சரி, ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ப்ராப்ளங்கள்லாம் சால்வ் ஆவதற்கு பெருமாள் கோவிலுக்கு 1 கிலோ வெல்லம் வாங்கி தாங்க.
நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்தாலும் உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று அந்த மல்லிப்பூ தாமரைப்பூ வைத்து, இன்னொன்று வெள்ளை வாங்கி தருது. ஸோ இது ரெண்டில் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கோ அந்த ப்ராப்ளம்கேற்ப நாளைய சனிக்கிழமை பெருமாளுக்கு இந்த பரிகாரம் செய்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.